ஜிஎஸ்டி வரி குறைப்பால் ஏற்படும் பயன்கள் பொதுமக்களுக்கு முழுமையாக கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். கோவில்பட்டியில் தீப்பெட்டி தொழில் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்ட அவர் தீப்பெட்டி தொழிலின் முன்னேற்றத்திற்கு பெண்கள்தான் காரணம் என்று தெரிவித்தார். பட்டாசு தொழில் மற்றும் தீப்பெட்டி தொழில் மேம்பாட்டிற்காக என்னென்ன நடவடிக்கைகள் தேவையோ அதனை மத்திய அரசு மூலம் நிறைவேற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று அவர் கூறினார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் தென் மாவட்டங்களின் வளர்ச்சிக்கான திட்டங்களை நாம் அனைவரும் சேர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்று நிர்மலா சீதாராமன் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு, பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக மதுரையில் நேற்று நடைபெற்ற தமிழக உணவுப் பொருட்கள் வியாபாரிகள் சங்கத்தின் எண்பதாவது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், ஜிஎஸ்டி வரி சீரமைப்பு ஒரு புரட்சி என்றும் அதன் மூலம் மக்களுக்கு இரண்டு லட்சம் கோடி ரூபாய் சேமிப்பு ஏற்படும் என்றும் கூறினார். மக்களின் கைகளில் பணம் சேர்வது நாட்டின் பொருளாதாரத்திற்கு நல்லது என்று தெரிவித்த தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜிஎஸ்டி அமல்படுத்தப்பட்ட போது அதன் வரம்பில் நான்கு லட்சம் பேர் இருந்ததாகவும் தற்போது ஒரு கோடியே ஐம்பத்தி ஒரு லட்சம் பேர் இருப்பதாகவும் அவர் கூறினார். ஜிஎஸ்டி செயல்படுத்தப்படுவதற்கு முன்பு ஒரு பொருளுக்கு பல வரிகள் வசூலிக்கப்பட்டதாகவும் இப்போது ஒரே வரி விதிப்பதால் நுகர்வோருக்கு பயன் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். தற்போது முன்னூற்று அறுபத்தி ஐந்து பொருட்களின் வரி குறைக்கப்பட்டுள்ளதால் விலை குறையும் என்று நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார்.
இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆகி one point five one crore, ஒன்றரை கோடி பேர் ஜிஎஸ்டியில் சேர்ந்திருக்காங்க. அதனால வருமானமும் நம்மளுக்கு ஏழு கோடிக்கு மேல ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு இருந்த வருமானம் கூடி இன்னைக்கு இருபத்தி ரெண்டு கோடிக்கு மேல வருமானம், இருபத்தி ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல வருது ஒவ்வொரு வருஷம் வருஷமும். In a year we earn twenty two point zero eight lakh crores from G S T. முன்னாடி it was only seven point one nine lakh crores.